புத்தர் ஒளி பன்னாட்டு பேரவை சார்பில் மினி மாரத்தான் செங்கல்பட்டில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. புத்தர் ஒளி பன்னாட்டு பேரவை தமிழ்நாடு கிளையின் சார்பாக செங்கல்பட்டு மாவட்டம் ராஜேஸ்வரி வேதாச்சலம் அரசு கலை கல்லூரியில் இருந்து ஆரம்பித்து அரசு மருத்துவமனை, புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், வித்யாசாகர் மகளிர் கல்லூரி வழியாக மாரத்தான் பங்கேற்பாளர்கள் ஐந்து கிலோமீட்டர் தூரம் ஓடி வேண்பாக்கம் அரசு நடுநிலைப் பள்ளியில் நிறைவடைந்தது. இந்நிகழ்ச்சியினை செங்கல்பட்டு நகர காவல் ஆய்வாளர் ஹரிஹரன் கொடியசைத்து துவக்கி வைக்க மாவட்ட கல்வி அலுவலர் ரவிச்சந்திரன், ராஜேஸ்வரி வேதாச்சலம் அரசு கலைக் கல்லூரி முதல்வர் கிள்ளி வளவன் மற்றும் ஜீவன் மருத்துவமனை சேர்மன் மருத்துவர் ஜெயக்குமார் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் புத்தர் ஒளி பன்னாட்டு பேரவையின் மூத்த ஆலோசகர்கள் அன்பன், வீரமணி, துணைத் தலைவர் மலர்கொடி, அம்பேத் ஆனந்த் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். இந்த மினி மாரத்தான் ஐந்து கிலோமீட்டர் பல்வேறு பிரிவுகளில் நடைபெற்றது. இதில் சூர்யா, சுஜிதா, சரவணன் ஆகியோர் முதலிடமும், ஏழு பேர் இரண்டாம் இடமும், மூன்றாம் இடத்தை பிடித்து வெற்றி கோப்பைகள் மற்றும் சான்றிதழ்களை பெற்றனர். மினி மாரத்தான் போட்டியில் பங்கேற்ற அனைவருக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வு சிறக்க சென்னை அண்ணா நகர் டெண்டனியல் அரிமா சங்கம், சிட்லப்பாக்கம் ரோஸ்லி மெட்ரிக் பள்ளி, செங்கல்பட்டு ஜாய்சன் கம்பெனி மற்றும் பல்வேறு தரப்பினரும் உறுதுணையாக இருந்தனர். ஜீவன் மருத்துவமனை ஆம்புலன்ஸ், தாகூர் மருத்துவக் கல்லூரி பிசியோதெரபி தீபன் குழுவினர், செங்கல்பட்டு அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளி சாரணிய மாணவிகளும், தமிழ்நாடு புத்தர் ஒளி பன்னாட்டு பேரவையின் இளைஞர்கள் மற்றும் செங்கல்பட்டு நகர் காவல் படையினர் பேருதவியாக இருந்தனர். செயலாளர் எழிலரசு, சமூக சேவகி வல்லம் பரஞ்சோதி மற்றும் ஜெயசங்கரன் நிகழ்வினை ஒருங்கிணைத்தார். இந்த ஓட்டத்தின் மூலம் ஒரு நபர் ஒரு கிலோமீட்டர் ஓடினால் இவ்வமைப்பின் மூலம் அவர்களின் பெயரில் சோமாலிய நாடுகளில் உள்ள ஏழைகளுக்கு ஒரு கிலோ அரிசி வழங்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். மேலும் பூமி வெப்பமயமாவதை தடுத்தல், இயற்கை பாதுகாப்பு, இயற்கை உணவுகளை உண்ணுதல் போன்றவற்றை வலியுறுத்தி புத்தர் ஒளி பன்னாட்டு பேரவையின் தமிழ்நாட்டின் தலைவர் முனைவர் கீதா குமாரி இந்த மினி மாரத்தான் நிகழ்வை சிறப்பாக நடத்தினார். இந்நிகழ்வில் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள், பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், பல்வேறு தரப்பினரும் கலந்து கொண்டு உற்சாகமாக ஓடினர். இவர்கள் அனைவருக்கும் புத்தர் ஒளி பன்னாட்டு பேரவை சார்பாக அனைவருக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது.